வணக்கம். Stan'sAudacityofResistance என்ற தலைப்பில் ஃபாதர் வெளிக்கொண்டு வந்திருக்க இந்த புத்தகம் எதிர்ப்பின் துணிச்சல். அதாவது நம்ம இன்னைக்கு உலகமயமாக்கல், தனியார்மயமாக்கல், தாராளமயமாக்கல் இதை பற்றி தமிழக அளவில் பேசிட்டு இருந்தாலும் இந்திய அளவில் குறிப்பாக பழங்குடியினர் மக்கள் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அதற்கு StanSwamy தமிழ்நாட்டிலிருந்து பிறந்த ஒரு நபராக இருந்தாலும் அவருடைய அருட்பணியாளர் அப்படின்ற நிலையை கடந்து பழங்குடியின மக்களுக்காக எவ்வாறு தன்னையே அர்ப்பணித்து கொண்டார் என்பதை மிக விளக்கமாகவும், அவருடைய பிறப்பு முதல் 51 ஆண்டுகால அருட்பணியாளர் வாழ்வு வரை அவர் மேற்கொண்ட உரிமை சார்ந்த விஷயங்கள் குறித்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் அந்த மொழி நடை அப்படிங்கிறது எளியவர்களாலையும் புரிந்து கொள்ள முடிய வகையில் அமைந்திருக்கிறது ஒன்று. அதை தாண்டி நாம் பெரும்பாலும் அணிந்துரை அப்படிங்கும் பொழுது யாராவது பெரிய அரசியல்வாதிகள், சமூகத்தில் பெரியவங்களா சொல்கிற நபர்கள்ட்ட இருந்து வாங்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அவரோடு பயணித்த வழக்கறிஞர் ஹென்றிதிபேன் மற்றும் அருட்பணியாளர் ஜோசப் சேவியர், சேசபை சார்ந்த நபர், இவர்கள்ட்ட இருந்து அவங்க வாங்கியிருக்கிறது மிக சிறப்பாக இருக்குது. அவர்களுடைய வரிகள் அவரோடு பயணித்த ஒரு உணர்வு அப்படிங்கிறதால உயிரோட்டம் உள்ளதாகவும் அமைந்திருக்கிறது. ஃபாதர் ஜோசேவியர் எழுதியிருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, as a religious and theologian, Kulandai has highlighted the values and principles cherished and lived by Stan. அவர் எப்படி ஒரு மதிப்பீடுகளோட வாழ்ந்தாரு ஸ்டான் அப்படிங்கிறத துல்லியமாக எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி he is a true social activist அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகளால் நாம் உணர முடியுது அப்படிங்கிறத சில மேற்கோள்கள் காட்டியும் சில தரவுகளை ஒப்பிட்டும் இந்த புத்தகத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய வீடியோவில் I am not a silent spectator captures his idiomatical spirit of optimism and hope. நான் ஒரு மௌன சாட்சி அல்ல அப்படிங்கிறத தெளிவாக உணர்த்தும் வகையில் அது அவருடைய வாழ்க்கையையும் பின்பற்றி வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஃபாதர் குழந்தை அவர்களோட வரிகளில் பார்த்தீங்க அப்படின்னா, என்ன உண்மையாக மனிதம் அப்படிங்கிறது என்ன, மனித உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது என்ன, யார் இன்னைக்கு நம்ம மனித உரிமை போராளிகள் என்று சொல்கிறோமோ அவங்க தான் இன்னைக்கு நக்சல்களாகவும் மக்கள் விரோத சக்திகளாகவும் பார்க்கப்படுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசும் அதனுடைய பெரும்பாலான என்ன சொல்றது, நேரத்தையும் பணத்தையும் ஒரு நவீனமயமான நடைமுறைக்கு ஒப்பாத மதவாத போக்கு இருக்கு, அந்த மாதிரி சித்தரிச்சு தான் மனித உரிமை போராளிகளை ஒரு மாவோயிஸ்டுகள், அதாவது தீவிரவாதிகள் அப்படின்ற போர்வையில் அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. Father Stan is not an object of ritualism or celebrations or boon to self-promotion or self-glorification, but stands as an instrument of liberation, empowerment and defender of justice and rights. எப்பயுமே அவர் வந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டதில்லை. மக்களுக்காகவும் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடுவதின் வழியாகத்தான் தன்னுடைய அடையாளத்தை இந்த சமூகத்துக்கு அவர் கொடுத்திருக்கிறாரு. His early ascending life அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஸ்டான் சுவாமியோட பிறப்பு, அவருடைய கல்லூரி பருவம், அவர் அருட்பணியாளராக ஏற்றுக்கொண்ட பொறுப்பு, அதுல எந்த மாதிரியான பணிகள் மேற்கொண்டார் அப்படிங்கிறத விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு லைன் எனக்கு என்னன்னா, he tirelessly fought for Jal Jungle Zameen, அதாவது நீருக்காகவும் வனத்திற்காகவும் நிலத்திற்காகவும், குறிப்பாக ஜார்க்கண்ட் பகுதியில் வாழக்கூடிய மலைவாழ் மக்களின் உரிமைகளுக்காக போராடிய நபர் அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 2020 இவர் வந்து கைது செய்யப்படுகிறார். என்ன இதுக்காக அப்படின்னா, உப்பா சட்டத்தின் கீழும் NIAக்கு கீழும் இவரை வந்து கைது செய்கிறாங்க. அதே மாதிரி 1818 நடந்த அந்த கொரோகான் சம்பவத்தை வந்து நல்லா நரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து இவர் ஒரு இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பாதுகாக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. அந்த விஷயத்தை வந்து நாம் தவிர்க்கவே முடியாது. அதன் அடிப்படையில் மலைவாழ் மக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதில் இந்திய அரசியல் சாசனத்தின் வழியாக அதை எப்படி உறுதி செய்வது அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல விளக்கம் கொடுத்து மக்களையும் விழிப்புணர்வு அடை செய்த பங்கு ஃபாதர் ஸ்டான் சுவாமிக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும், அவரை வந்து பழங்குடி சமூகத்தின் மனசாட்சி அப்படிங்கிற தலைப்புல அவருடைய பணிகள் மக்கள் மத்தியில் இருந்ததையும் நல்ல நிறைய தரவுகளோட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமும் சிறையில் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் இவரோடு இணைந்து போராடிய போராளிகளோட அவர் கொண்ட அந்த நட்புறவு, இதை பற்றியெல்லாம் ஒரு விளக்கமாகவே சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய கைது அப்படிங்கிறது எப்படி ஒரு பொய்யான விஷயம் அப்படிங்கிறத 1 2 3 அப்படின்னு ஒரு 7 பாயிண்ட்ல அவங்க விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வரலாற்று ரீதியான பின்னணி என்ன, ஆரம்ப காலகட்டத்தில் எதற்காக இந்த போராட்டம் அப்படின்றத ஆரம்பிச்சாரு, எந்தெந்த வழிகளில் அவருக்கு இடையூறுகள் வந்தது, அதை எப்படியெல்லாம் எதிர்கொண்டாரு, அது கடைசி அவர் இறப்பு வரைக்கும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் வரலாற்று ரீதியான ஒரு பதிவு, எந்தெந்த ஆண்டு என்னென்ன நடந்தது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதில் இன்னொன்று குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, மலைவாழ் மக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கணுன்ற ஒரு எண்ணம் உள்ள பகுத்தறிவாளர்கள் அவர்களுடைய சிந்தனையை கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர்கிட்ட இருந்து அவர்களுடைய கருத்துக்கள் வாங்கி அதை தொகுத்திருப்பதும் மிக சாலச்சிறந்ததாக இருக்குது. அதே மாதிரி இவருடைய வாழ்வில் அருட்பணியாளர் StanSwamy அவர்களுடைய வாழ்வில் நடந்த மனித உரிமை மீறல்களை கரெக்டாக ஒரு என்ன சொல்றது, மனித உரிமைகள் பார்வையில் அதை கொண்டு வந்திருக்கிறதும் ஒரு சிறப்பாக இருக்குது. இதை கடந்து நாம் எப்படி வந்து இன்னைக்கு NIA என்ன, ஊப்பா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்கு கட்டாயமாக ஒரு பெரிய நோ சொல்லணும் அப்படிங்கிறதையும் இறுதியாக சொல்லி இந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப எளிமையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கரப்ஷன் இல்லை கேபிட்டலிசம், கம்யூனலிசம், ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம் எதா இருந்தாலும் அதற்கு நம்ம செய்யக்கூடிய பணி அப்படிங்கிறது ஒரு பெரிய இருட்டுக்குள்ள ஒரு சின்ன தீப்பொறி போல தான் நம்மளுடைய பணி இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லி நம் அனைவரையும் இந்த ஒட்டுமொத்த இருளை களைவதற்கான பணியில் இணைந்து பயணிக்க ஒரு அழைப்பு விடுத்ததாகத்தான் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. இறுதியாக இந்த புத்தகத்தை இன்னைக்கு சாயங்காலம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபாதர் கொடுத்தாங்க. அதனால் இது படிக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்ம வாழாத காலத்தில் இருந்த பல தலைவர்களை பற்றி நிறைய படிக்கிறோம், நிறைய புத்தகங்கள்ல இருக்குது, பள்ளி பாடங்கள்ல இருக்குது. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அருட்பணியாளர் StanSwamy அவர்கள் பற்றி அந்த வாழ்க்கை வரலாறை குறைந்தபட்சம் நம்மளுடைய சிறுபான்மையினர் பள்ளிகளில் கூட இந்த வேல்யூஸ், அதை வேல்யூ எஜுகேஷனில் கூட அவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு பாடமாக கொண்டு வந்தால் வரக்கூடிய தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த தலைவரை அடையாளம் காட்டிய பங்கு நமக்கு இருக்கும் நினைத்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.